கடந்த ஞாயிற்றுக்கிழமை RSS, Hindu முன்னணி, பாஜக மற்றும் சங் பரிவார் இயக்கங்களால் நடத்தப்பட்ட முருக பக்தர்கள் மாநாடு பெரிய வெற்றியை பெற்றது. 5 லட்சத்திற்கும் அதிகமான முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் மாநாட்டில் சிறப்பு பேச்சாளர்களாக ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண், இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியன், பாஜக மாநில தலைவர் நைனார் நாகேந்திரன், பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் சிறப்பாக பேசினர். மேலும் மாநாட்டிற்கு பாஜகவின் கூட்டணி கட்சியான அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு நேரடியாக அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் மாநாட்டில் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்காமல் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் மாநாடு குறித்து தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து மாநாட்டிற்கு கடம்பூர் ராஜு, RB Udhayakumar, Sellur Raju உள்ளிட்டோர் அதிமுக சார்பில் பங்கேற்றனர். இப்படி இருக்க மாநாட்டில் இந்து முன்னணி சார்பாக காணொலி ஒன்று ஒளிபரப்பப்பட்டது. அதில் ஈவேரா மற்றும் முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை குறித்தான வரைபடங்கள் இடம்பெற்றிருந்தது. இதை சரியாக கவனித்த திமுக தரப்பு அதிமுக பாஜக கூட்டணிக்கு இடையே உடைச்சலை ஏற்படுத்த சகுனித்தனத்தை பார்க்க தொடங்கியது. அதாவது எப்படி ஈவேரா மற்றும் அண்ணாதுரை உள்ளிட்டோரை அவமதிக்கும் விதமாக காணொலி ஒளிபரப்பப்படும் மாநாட்டில் ஏன் அதிமுக அமைச்சர்கள் பங்கேற்றனர் என்று சமூக வலைதளங்களில் கொளுத்தி போடத் தொடங்கியது திமுக தரப்பு. இதற்கு அதிமுகவும் இசைவு கொடுத்து காணொலியில் ஈவேரா மற்றும் அண்ணாதுரை குறித்தான விளக்கங்கள் இடம் பெற்றிருந்ததை எதிர்த்தும் 2024 இதே போன்று எங்களது தலைவர்களை தவறாக பேசியதால் தான் கூட்டணி முடிவுற்றது என்பதையும் அதிமுக முன்னாள் அமைச்சர்களான SP Velumani மற்றும் RB Udhayakumar உள்ளிட்டோர் மேற்கோள் காட்டினர். அந்த காணொலியில் எங்களது தலைவர்கள் குறித்து ஒளிபரப்பப்பட்டது தவறு, அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொல்லிவிட்டாவது அதிமுக கடந்திருக்கலாம். ஆனால் ஏன் 2024 இதே போன்று எங்கள் தலைவர்களை தவறாக பேசியதால் கூட்டணி முறிந்தது என்று ஏன் இப்பொழுது பேச வேண்டும் என்ற கேள்வி அனைவரது மத்தியிலும் எழுந்துள்ளது. சமீபத்தில் நடைபெற்ற அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலும் எடப்பாடி பழனிசாமியிடம் KP Munusamy மாநாட்டிற்கு ஏன் நமது தலைவர்களை அனுப்பினீர்கள் என்பதை வைத்துக் கொண்டு விவாதம் செய்ததாக ஊடகங்களில் செய்தி வெளியாகிறது. எதற்காக இப்படிப்பட்ட செய்திகள் ஊடகங்களில் கசியப்பட வேண்டும்? ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டாலும் இன்னமும் பாஜகவை கழற்றிவிட்டுவிட்டு விஜயுடன் அதிமுக செல்லவும் அதிக வாய்ப்பு இருக்கிறது என்ற யூகங்கள் ஒருபுறம் உருவாக்கி வர, ஏன் அதிமுக கூட்டணிக்குள் அசௌகரியமான சூழ்நிலையை உருவாக்குகிறது? ஈவேரா, அண்ணா உள்ளிட்டோர் இந்து மத நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்தினார்களா இல்லையா? இதை யாராவது மறுக்க முடியுமா? மறைந்த தலைவர்களான எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா எவ்வளவு பெரிய கடவுள் பக்தி கொண்டவர்கள் என்பது ஊருக்கே தெரியும். ஏன் இப்பொழுது இருக்கும் அதிமுக தலைவர்களும் கடவுள் பக்தி கொண்டவர்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது ஏன் இன்னமும் பழைய பாட்டை பாடி அழகாக அமைந்த கூட்டணியை சலசலக்க வைக்க வேண்டும் என்ற கேள்வி மீண்டும் எழுகிறது. இவற்றையெல்லாம் வைத்து பொருத்தி பார்க்கும் பொழுது அண்ணாமலை தலைவராக இருந்த பொழுது அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் அமையுமா என்ற பொதுவான கேள்விக்கு அவர், தமிழகத்தில் இருக்கும் பல அரசியல் பிரச்சனைகளுக்கு எங்களுக்குள் வெவ்வேறு கருத்துகள், நிலைப்பாடுகள் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி கூட்டணி அழகாக நிலைக்கும் என்ற ரீதியில் பதில் தந்திருந்தார். அவர் சொன்னது போலவே தற்போது கூட்டணி அமைந்த சில மாதங்களிலேயே அதிமுக தனது வேலையை காட்டி வருவதாக அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர்.